கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். நீர் எப்போதும் என் வேண்டுதலுக்கு செவிசாய்க்கிறீர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு மகாராஜா தன்னுடைய தோழர் லாசருவை உயிரோடு எழுப்பும் பொழுது பிதாவாகிய தந்தையிடம் வேண்டுதல் ஏறெடுத்த நம்பிக்கை வாக்குதான் இன்றைய இறைவாக்கு. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் கடவுள் மீது ஒரு நம்பிக்கையோடு தான் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, இந்த பிரச்சனை எனக்கு இருக்கு, இந்த பலவீனம் எனக்கு இருக்கு, இந்த போராட்டம் எனக்கு இருக்கு, ஆகவே இந்த போராட்டத்திலிருந்து இன்று எனக்கு நீங்கள் விடுதலை கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன், விசுவசிக்கிறேன் என்று நாம் நன்றி சொல்லுகிறோம், ஜெபிக்கிறோம். இன்றும் கூட இதே வார்த்தையை நமக்கு இயேசு மகாராஜா இறைவாக்காக கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் நாம் ஏறெடுக்கும் ஜெபங்களிலே இந்த விசுவாச அறிக்கை இருக்க வேண்டும். என் வேண்டுதலுக்கு செவிசாய்க்கிற என் அன்பு தகப்பனே இயேசு மகாராஜாவே உமக்கு நன்றி என்று நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது இயேசு மகாராஜாவின் ஜெபத்தை எப்படி தந்தையாகிய தேவன் கேட்டு லாசருவுக்கு உயிர் கொடுத்தாரோ அதே போல நம்முடைய ஜெபங்களுக்கும் இன்று பதில் கொடுப்பார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் நன்மையிலும் தீமையிலும் கடவுளை நாம் போற்ற வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும், ஆராதிக்க வேண்டும். அவரையே நாம் விசுவசித்து அவருடைய பாதங்களிலே நம்முடைய எல்லா விண்ணப்பங்களையும் ஏறெடுக்க வேண்டும். அப்படி ஏறெடுக்கும் பொழுது கடவுள் நிச்சயமாகவே நம் எல்லா வேண்டுதல்களுக்கும் பதில் கொடுத்து நம் ஒவ்வொருவரையும் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எங்களுடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் தகப்பன் பதில் கொடுக்கிறீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். உமக்கே கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய எல்லா ஜெபங்களுக்கும் இயேசு மகாராஜா பதில் கொடுத்து விட்டார். ஆகவே சந்தோஷத்தோடு கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். கடவுளுக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வாழ்வோம். ஆமேன். God bless you.